வணக்கம் என் இனிய தமிழ் மக்களே.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். ஆயர் சிறுமீரோமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நன்னலே, வாய் நேர்ந்தான் தூயமாய் வந்தோம் தொழிலெழப்படுவான். வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீ கேளோர் எம்பாவாய். எங்களுடைய தலைவனாய் இருக்கின்ற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடி தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமியரமான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாய செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒளி எழுப்பும் பறை தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான். அதனை பெற்றுச் செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கின்றோம். அவனை துயில் எழுப்பும் பாடல்களையும் பாட வந்துள்ளோம். அதெல்லாம் முடியாது என உன் வாயால் முதலிலேயே சொல்லிவிடாதே. மூடியுள்ள இந்த நிலைக்கதவை எங்களுக்காக திறப்பாயாக. கோபண்ணா என்பவர் சிறந்த ராமபக்தர். மிகவும் வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். வருடா வருடம் ஸ்ரீ ராமநவமியை மிகவும் விமர்சையாக கொண்டாடுவார். கோபண்ணா நடத்தும் ஸ்ரீராமநவமி உற்சவம் என்று ஏராளமான பாகவதர்கள் வந்துவிடுவார். 10 நாட்களுக்கு இரவு பகல் பாராமல் பஜனை நடந்து கொண்டே இருக்கும். வருபவர்கள் அனைவருக்கும் உணவு பந்தி நடந்து கொண்டே இருக்கும். கோபண்ணாவிற்கு ஏற்ற குணவதி அவர் மனைவி. ஒரு சமயம் ஸ்ரீ ராமநவமி உற்சவத்தில் காலை பஜனை நடந்து கொண்டிருந்த சமயம் அன்னத்தை வடித்து சமையல் அறையில் உள்ள முற்றத்தில் ஒரு தொட்டியில் கொட்டி வைப்பது அவளோடு வழக்கம். உறங்கிக் கொண்டிருந்த 1.5 வயது குழந்தையை ஓரமாக சமையல் அறையிலேயே விட்டிருந்தாள் கோபண்ணாவின் மனைவி. நைவேத்தியம் சமயம் வந்துவிட்டதா என்று பார்க்க கூடத்திற்கு சென்றார். மிக உற்சாகமாக பஜனை நடந்து கொண்டிருந்தது. தன்னை மறந்து சிறிது நேரம் அங்கேயே ஓரமாக நின்று விட்டார் அவர். சற்று நேரத்தில் நெய்வேத்தியம் கொண்டு வா என்று கோபண்ணா சைகை காட்ட உள்ளே வந்தார் அவரது மனைவி. நெய்வேத்தியத்தை எடுக்கும் சமயம் சொருள் என்று உரைத்தது. உறங்கிக் கொண்டிருந்த இடத்தில் குழந்தையை காணவில்லை. பதறி போய் தேடினாள். குழந்தை இருந்த அடையாளம் கஞ்சி தொட்டியின் அருகே தெரிந்தது. அங்கே கஞ்சி தொட்டியினுள் கொதிக்கும் கஞ்சிக்குள் மிதந்து கொண்டிருந்தது அந்த குழந்தை.
ஆம், குழந்தையே தான். மயக்கமடைந்து விழுந்தாள் அவள். நெய்வேத்தியம் கொண்டு வர போனவளை வெகு நேரமாக காணமே என்று கோபண்ணா தானே தேடிக்கொண்டு வந்தார். மனைவி கீழே விழுந்திருப்பதை பார்த்து நீர் தெளித்து மயக்கம் தெளிந்தார். என்னாச்சுமா, பசி மயக்கமா? இதோ நெய்வேத்தியம் ஆயிடும், பாகவதா சாப்பிட்டா நாம் எல்லாரும் சாப்பிடலாமே என்றார். இல்ல இல்ல, ஏன் அழற, என்ன என்று கேட்டார் அவர். குழந்தை குழந்தை குழந்தைக்கு என்ன என்று கேட்டார். அவன் இங்கே தான் எங்காவது விளையாடி கொண்டிருப்பான். நேரமாச்சுமா, நெய்வேத்தியம் ஏது? ராமர் காத்து கொண்டிருக்கிறார். பாகவதாளுக்கும் பசிக்கும், காலையிலிருந்து பாடுறா எல்லாரும். இல்லையே, குழந்தை குழந்தை என்றாள் அவள். குழந்தைக்கு என்ன ஆச்சு? அங்க கை நீட்டிய இடத்தில் கஞ்சி தொட்டிக்குள் மிதந்து கொண்டிருந்த குழந்தையை பார்த்ததும் அருந்து போனார் கோபண்ணா. ஒன்றுமே புரியவில்லை. கணவனும் மனைவியும் பிரமை பிடித்தார் போல் சற்று நேரம் நின்றனர். மெதுவாக கொதிக்கும் கஞ்சியிலிருந்து குழந்தையின் உடலை எடுத்து வாழை இலையில் வைத்தார். ஒரு முடிவிற்கு வந்தவராக கண்ணை துடைத்துக் கொண்டு இந்த 10 வாழை இலைகளை வைத்து ஒரு சாக்கில் குழந்தையின் உடலை சுற்றி ஓரமாக வைத்தார். நம்ம துக்கம் நம்மோடு போகட்டும். பாகவதா சாப்பிடும் வரை குழந்தை போனதை மூச்சு விடக்கூடாது. கண்ணை துடை என்றார் கோபண்ணா. எப்படி எப்படி முடியும்? போனது நம் குழந்தையாச்சே என்றாள் அவள். அவன் நம் குழந்தை இல்ல, ராமனோட குழந்தை. ராமன் தான் கொடுத்தான், அவனே எடுத்துண்டாச்சு. இப்ப குழந்தை போனதை சொன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. எல்லோரும் இவ்வளவு நேரம் பாடி இருக்கா, பேசாம வா என்றார் கோபண்ணா. மனைவியை மிரட்டினார் கோபண்ணா. இருவரும் பஜனை நடக்கும் கூடத்திற்கு போனார்கள். அப்போது ஒரு பாகவதர், கோபண்ணா, தீபாராதனை சமயம், குழந்தைய கூப்பிடுங்களேன் என்றார் அந்த பாகவதர். கோபண்ணாவோ, அவன் தூங்குறான், வரமாட்டான், பரவாயில்ல, எழுப்பி தூக்கிட்டு வாங்கோ என்று இன்னொருவரும் சொல்ல, அதற்கு மேல் தாங்க மாட்டாமல் கோபண்ணாவின் மனைவி கதறினாள். என்னாச்சு என்னாச்சு? எல்லோரும் பதற கோபண்ணா ஒருவாறு தயங்கி தயங்கி விஷயத்தை சொல்லும்படியாயிற்று. அனைவரும் உறைந்து போயினர். உடலை ஒழுக்கி வைத்துவிட்டு பஜனையா, பாகவத ஆராதனையா, இப்படி ஒரு ஆதியந்த பக்தியா? நம்பவே முடியவில்லை. பெரியவராக இருந்த ஒரு பாகவதர் கோபண்ணாவின் அருகே வந்தார். இப்படி பக்தி பண்ற உனக்கே கஷ்டம் வந்தா எல்லோருக்கும் ராமன் மேலே நம்பிக்கை போயிடும். குழந்தையை கொண்டு வா, எல்லோரும் சேர்ந்து ராமநாமம் சொல்வோம். அமிர்தமயமான நாமம் குழந்தையை எழுப்பும். ராமருக்காட்சி நமக்காட்சி, எடுத்துண்டு வா, ஒண்டிக்கு ஒண்டி பார்த்துடுவோம் என்றார்.
கோபண்ணா அசையாமல் நின்றார். அவரை தள்ளிக்கொண்டே போய் குழந்தை இருக்கும் இடத்தை அடைந்து அந்த பாகவதரை தூக்கி கொண்டு வந்துவிட்டார். நடுக்கூடத்தில் வெந்து போயிருந்த 1.5 வயது குழந்தையின் உடல் கிடக்கப்பட்டது. அனைவரும் சுற்றி அமர்ந்து தங்களை மறந்து கண்ணீர் வடிய ராமா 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 என்று ராமநாமம் சொல்ல ஆரம்பித்தனர். எவ்வளவு நேரம் ராமநாமம் ஜபம் செய்து கொண்டிருந்தார்களோ தெரியாது. அனைவருமே தன்னை மறந்த நிலையில் இருந்தார்கள். ஜபம் செய்து கொண்டிருக்கையில் வாசலில் ஒருவர் வேகமாக வந்தார். வடநாட்டைச் சேர்ந்த பெரியவர் போல இருந்தார். நெடுநெடுவென உயரம், தலையில் பச்சை நிறத்தில் தலைப்பாகை அணிந்திருந்தார். ஒரு கையில் பெரிய கோல், மற்றொரு கையில் கமண்டலம். ஆஹா, இவர் யார், இந்த மகானுபாவன் யார் என்று பார்க்கும் அளவிற்கு இருந்தார். கிடுகிடுவென்று கூடத்திற்குள் வந்தவர், ஏய், இன்னும் என்ன உறக்கம், எழுந்துவிடு என்று கர்ஜித்துக் கொண்டு கமண்டலத்தில் இருந்த நீரை குழந்தையின் உடலின் மீது தெளித்தார். குழந்தையின் உடல் சிலிர்த்தது. ஆம், குழந்தையின் உடல் சிலிர்த்தது. உறக்கத்தில் இருந்து எழுந்தவன் போல் கண்ணை துடைத்துக் கொண்டு எழுந்து உட்கார்ந்தான் அந்த குழந்தை. எல்லோரையும் சுற்றுமுற்றும் பார்த்தார். மாயாஜாலம் போல் அனைவரும் பார்த்து கொண்டே இருக்க கிடுகிடு என்று வெளியேறினார். அனைவரும் குழந்தையை பார்த்து கொண்டிருக்க வந்தவரை தேடி வாசலில் ஓடினார் கோபண்ணா. அதோ தூரத்தில் அந்த பெரியவர். விடாமல் துரத்தினார் கோபண்ணா. யோகி போல் இருக்கிறார், யாராய் இருக்கும்? தன் கரங்களை சிரமேல் குவிக்க அந்த பெரியவர் திரும்பி கோபண்ணாவை பார்த்தார். ஒரு கணம் கோதண்டம் ஏந்தி ஸ்ரீ ராமனாக காட்சி கொடுத்தார். சட்டென்று மறைந்து போனார் அவர். ராமஜோகி மந்து கோனாரே குதித்துக் கொண்டு பாட ஆரம்பித்தார். பிற்காலத்தில் பத்ராசல ராமதாசர் என்று அழைக்கப்பட்டவர்தான் கோபண்ணா. நாமத்தால் ஆகாததும் உளதோ? பாடுங்கோ. ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், நம்பினவர்க்கு ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், நம்பினவர்க்கு ஏது பயம்? ராம் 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 ராம்.